முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதியை சுற்றி கோமடம் எங்கும் இல்லை. ஏன்னா கோமடம் அங்கிருந்து நம்முடைய பன்னிரெண்டு கிலோமீட்டர்ல நம்ம ரிஷப வாகனம் கோமடம் தான் இருக்கிறது. அங்கதான் வந்து நீங்க கோமடத்துக்கு பூஜைக்கு வரணும். முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சில நபர்கள் வந்து கொஞ்சம் எங்ககிட்ட கொஞ்சம் பணம் கேட்டு வாங்கினாங்க, அன்னதானத்துக்குன்னு வாங்கினாங்க அப்படின்லாம் சொல்லி ஒரு சில இஷ்யூஸ்லாம் சொல்லியிருந்தீங்க. எந்த கோயில்லையுமே தமிழ்நாட்டில் நீங்கள் போகக்கூடிய எந்த கோயில்லையுமே நீங்கள் வந்து சகஸ்ரநாம பூஜைனா முதல்லயே கேட்டுக்குங்க எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்ட்டு. அதே போல் பணம் கொடுப்பதால் மட்டும்தான் உங்கள் தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து விருப்பப்பட்ட தொகையை அன்னதானத்தை கொடுக்கலாம். நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், முத்துக்குமார சுவாமியில் தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து அன்னதானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அன்னதானத்துக்கு வந்து ஐநூறுரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுமானது. ஏன்னா அதிகபட்ச பேர் நாங்கள் வர்றதுனால எல்லோரும் அவங்கவுங்க கொடுக்குறாங்க. மூணு முறை நீங்கள் தொடர்ந்து போகணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. ஐயா நீங்கள் வந்து ஒரு முறை எழுதியிருக்கீங்க, அவங்க வந்து மூணு முறை வர சொல்கிறாங்க, ஏன் நான் என்னங்கய்யா பண்ணுறது அப்படின்னு. ஒரு முறை போனாலே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து விடுவார் முத்துக்குமார சுவாமி. உங்கள் மனம் திருப்தியாக வேண்டும் என்றால் மூன்று முறை போங்க. மூணு முறை போகணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையவே கிடையாது.